கீக்கிமா, என்ன ஆச்சுமா பாப்பா? இந்த காலை வந்து கீக்கிக்கு வந்து இந்த காலை நொண்டி நொண்டி நடக்கா. இந்த குடும்பத்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. என் குடும்பத்துக்கு கிராணியை காணோம் நேற்றுலேருந்து. அரோவுக்கு கால் இதாச்சு. அடுத்தது ஜார்விஸு, அடுத்து ஷைனி கொஞ்ச நேரம் நொண்டிகிட்டு இருந்தா. அவளை இடிச்சிட்டான் நடக்கும்போது காலு கூடால வந்து இடித்து அவள் கொஞ்ச நேரம் நொண்டிகிட்டு இருந்தா. அடுத்து சரியாயிட்டு அரோவுக்கும் சரியாயிட்டு. நேற்று ஜார்விஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அவனுக்கு ஊசி போட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கிராணியை காணோம். ஜார்விஸு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கான், ஆனால் இன்னமும் நொண்டி நொண்டி தான் நடக்கான். இதெல்லாம் முடியறதுக்குள்ளே இப்போ என்னென்னா கீக்கி வந்து செவுரேற ட்ரை பண்ணும்போது பீமு பிடிச்சி இழுத்துட்டான் போல். அப்போ கீழே விழுந்து காலை நொண்ட ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன நடக்குன்னே புரியல. எல்லோரும் கால்லே வருது, பயமாக இருக்குது. கிராணியை வேறு காணோம், அதை நினச்சி வருத்தப்படுறதா? இப்போ இவங்களாம் நொண்டிகிட்டு இருக்காங்க, இதை நினச்சி கவலைப்படுறதா? கீக்கி நடக்கவே முடியல அவளுக்கு. ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு மூடி இருப்பாங்க இந்நேரத்துக்கு. எப்படி கூப்பிட்டு போகிறது என்னன்னு தெரியல. நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். பாவம் குழந்த. கீக்கிமா சாப்பிட கூட எந்திரிக்கல, காலிலேருந்து தூங்கிட்டே தான் இருக்கா. இப்போ தான் நான் கவனிக்கிறேன் நொன்றா அவள் கால். நான் கூட லைட்டான அடியாக தான் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவான்னு நினச்சேன். இப்படி இன்னும் நொண்டிகிட்டே இருக்கா கால். குழந்தைங்க எல்லோரும் கால்லே வருது. மிலிட்ரி என்னடானா என்ன அவளுக்கு லூஸ் மோஷன் போயிட்டு தான் இருக்குது. எல்லா குழந்தைக்கும் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. ஏன் இப்படி நடக்குதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்கி. கடவுளை தான் வேண்ட முடியும். அவர் தான் காப்பாற்றணும் எங்களை. இப்படி தொடர்ந்து கஷ்டத்தை கொடுக்காரு. இவங்களாவது இங்கே இருக்காங்க. கிராணி எங்கே போனானே தெரில. அவளுக்கு என்ன ஆச்சு? அங்கே பீமு அந்த சாக்கடையில் விழுந்தோன்னா அந்த மாதிரி சாக்கடையில் விழுந்துட்டாளா, இல்லை இதை மாதிரி கால் ஏதாவது ஆயிட்டா, ஒன்றுமே புரியல. எனக்கு பயமாக இருக்குது, ஒரே யோசனையாகவே இருக்குது. கிக்கிமா சரியாயிரும் என்னம்மா பாப்பாக்கு? எல்லா குழந்தைங்க ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்குது. அவன் குட்டிக்கு என்னடான்னா அந்த மற்ற பூனைங்களோட சண்டை போட்டு வாலில் பெரிய காயம் அவனுக்கு. அது ஆறவே மாட்டேங்கி. நாங்களும் மஞ்சள்லாம் போட்டு போட்டு பார்க்கோம். அவன் என்ன பண்ணுறான், ஆறும்போது அந்த புண்ணை கடிச்சு கடிச்சு அது வந்து தோலை பிச்சுட்டே இருக்கான் அவன். பீமு இப்போ தான் அவனுக்கு லூஸ் மோஷன் போய் சரியாகி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கான்.
பயமாக இருக்குது குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று. கிக்கிமா எல்லாம் பாசமான குழந்தைங்க, அதான் கஷ்டமாகவே இருக்குது. கிராணிலாம் வந்து பக்கத்துலேயே தான் படுத்திருப்பா. பகலில் மட்டும் கொஞ்ச நேரம் எங்கேயா வெளில போய் படுத்துட்டு இருப்பாள். திருப்பி மதியானம் போல் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்து போகவே மாட்டாள். அடுத்த அடுத்த நாள் காலையில் தான் போவாள். அந்த மாதிரி நேற்று காலையில் போனாள், அடுத்து வரவே இல்லை. மிலிட்ரிக்கு இன்னும் ஒரு நாள் நேற்று ஃபுல்லாக வரல, லூஸ் மோஷன் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கா. என்ன இருக்குன்னு தெரில. எங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் கீக்கி நடந்து காமி, இங்க வா. இந்த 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 காலை தான் நொன்றாவ. கீக்கிமா என்னம்மா இந்த சரி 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 உன்னால் நீ படுமா, நீ படுத்துக்கிட்டு செல்லாம். நல்லா ஓடி ஓடி ஆடுற குழந்தை அவளாம். சரி நீ படுத்துக்கிட்டு தங்கம். ம் நீ படுத்துக்கம்மா. சரி நீ படுத்துக்க, படு. ம் சரிம்மா, சரி செல்லம் தங்கமே. ம் ஹாஸ்பிட்டல் போனான்னா நேற்று ஜார்விஸ்க்கு நாங்கள் பார்த்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டோம். இப்போ ஹாஸ்பிட்டல் பூட்டியிருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஹாஸ்பிட்டல் பூட்டியிருப்பாங்க, கூப்பிட்டு போக முடியாது இந்நேரத்துக்கு. சரி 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 சரி. இவ்வளோ பாசமான குழந்தைங்களா இருக்காங்க. அதனால தான் இவங்களை வந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்றாலும் தாங்கவே முடிய மாட்டேங்கி. நான் அன்றைக்கி நாளில் வந்து எந்த வேலையும் செய்ய தோண மாட்டேங்கி, அப்படியே மனசுலாம் பாரமாக ஆயிடுது இவங்களுக்கு ஏதாவது ஒன்றா. ம் சரி வா, அக்கா மாதிரிலாம் வந்து படுத்துக்கிறேன். சரி சரி சொல்லும். கீக்கியும் கிராணி வந்து சின்னதுலேருந்தே என்னம்மா சின்னதுலேருந்தே நாங்களே பால் கொடுத்து அப்படியே வளர்த்த குழந்தைங்க. நல்ல பாசமாக அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப பாசமாக இருப்பாங்க மற்ற எல்லாரையும் விட. என் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. அப்படி இருந்து இப்போ கிராணியை காணோம். சரி சரி என்னம்மா என்னம்மா செல்லம். சரி கிக்கிம்மா, சரி சாப்பிட்றியாம்மா ஏதாவது? ம் தங்கம்.
ரெண்டு பேரும் கத்தவே தெரியாது, அதுதான் ஒரு பிரச்சனை. கிராணியும் வந்து கத்தவே மாட்டா, சவுண்டே வராது வாயிலேருந்து. கீக்கியும் அதே தான், சத்தம் போட்டுலாம் கத்த மாட்டாங்க, சும்மா வாயை அசைப்பாங்க. அது வேறு இன்னொரு பிரச்சனைங்க. எங்கேருந்து கூப்பிட்டா கூட அவங்க கத்தினா கூட கேட்காது. நல்லா கத்தக்கூடிய அம்முவே கண்டுபிடிக்க முடியல, இப்போ கிராணி எப்படி கண்டுபிடிக்க போகிறோன்னு தெரியல. நேற்றுலேருந்து கத்தி கத்தி கூப்பிட்டுட்டே தான் இருக்கோம். சரி, என்னம்மா இது? என்னம்மா என் செல்லம் இப்படிலாம் பண்ணாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. ம் அங்கே பிள்ளையும் அவங்க பாசத்தை காமிச்சிட்றாங்க. திடீர்னு உங்களுக்கு எதாவது ஒன்றா வந்து தாங்கவே முடிய மாட்டேங்கி. அதுவும் இந்த பெட்டு விஷயத்தில் நாங்கள் எல்லாருமே எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கோம். ஒருத்தர் கூட வந்து எங்கள் வீட்டில் இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்கே கிடையாது. எல்லாருமே உடஞ்சி போய் உட்காந்துக்குவோம். எங்கள் அம்மாலாம் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க கிராணியை காணோம் நேற்றுலேருந்து. இந்த அம்முக்கு இப்போ தான் இன்னும் நாங்கள் அழுதுட்டு தான் இருக்கோம் அம்முவை நினச்சி, அம்முவை தேடி தேடி. அதுக்குள்ளேயே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் அழுகையை நிறுத்தவே கூடாதுன்னு சொல்லி கடவுள் நினைக்காரு. ஓகே, எல்லோரும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, குழந்தைங்க நல்லா இருக்கணும். ஓகே.